நான் டெய்லி இந்த எக்ஸசைஸ் பண்ணுற வீடியோ, உடற்பயிற்சி பண்ணுற வீடியோ நான் போடுறேன். அது நிறைய பேர் சில பேர் கமெண்டில் சொல்கிறாங்க, அந்த மாதிரி வீடியோ போடாதீங்க, சிங்கிங் மட்டும் போடுங்க, பாட்டு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அந்த மாதிரி. நான் இது வந்து சிங்கிங் சம்மந்தமாக தான் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா நான் ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு ரெண்டு மாதம் முன்னாடி சொல்லியிருந்தேன், ஒரு நாட்டுக்காக ஒரு பாட்டு போடணும், அந்த பாட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணி அந்த பிஸ்னஸ் பிஸ்னஸில் வர லாபத்தில் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் தெரியும். அது அப்படியே போயிட்டு தான் இருக்குது. ஆனால் பிஸ்னஸ் தொடங்கலை, சீக்கிரம் தொடங்கிடுவேன். அது என்ன பிஸ்னஸ் தொடங்குறது சாதாரண விஷயம் இல்லை, நல்ல ஒரு யோசிச்சு பண்ணணும். அதுக்காக தான் அந்த சாங்கில் ஒரு ஆக்ட் பண்ணணும். ஆக்டிங்கன்னா நம்ம தேசிய கொடியை கொண்டு ஓடுற மாதிரி சீன் இருக்குது. அப்போ அதுக்கு நம்ம நல்ல உடம்பு, ஒரு ஃபிட்னஸான உடம்பு வேணும். அதுக்காக தான் நான் டெய்லி உடற்பயிற்சி பண்ணுறது. இப்போ டெய்லி அந்த உடற்பயிற்சி பண்ணுற வீடியோ எடுத்து போட்டால் டெய்லி அந்த வீடியோ எடுக்கிறதுக்காக தான் நான் உடற்பயிற்சி பண்ணிடுவேன். அதுக்காக தான் நான் டெய்லி அப்படி பண்ணிகிட்டு இருக்கேன். இல்லை உங்களை கடுப்பேற்றுறதுக்கு, உங்களை கடு உசுப்பேற்றவோ அந்த மாதிரி பண்ணலை. டெய்லி ஒரு வீடியோ போடலாம், அப்போ உடற்பயிற்சி பண்ண மாதிரி இருக்கும், வீடியோ போட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு ஒரு கான்செப்ட்டு. ஆனால் அந்த ஆல்பம் சாங்குக்காக இந்தியன் ஒரு நாட்டு ஒரு தேசபக்தி சாங்கு, அப்போ அதில் வந்து ஒரு தேசிய கொடியை கொண்டு ஓடணும். அப்போ ஒரு மொக்க உடம்பாக இருந்தால் நல்லா இருக்காது இல்லை, ஒரு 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 ஃபிட்னஸான உடம்பு இருந்தால் பார்க்க நல்லா இருக்கும்ல. அந்த காரணத்தை வந்து நான் டெய்லி அந்த உடற்பயிற்சி பண்ணி எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். உடம்பு ரெடியான வரனா சாங் ஷூட்டிங் நடக்கும். பிஸ்னஸ் சீக்கிரம் தொடங்கிடுவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அது சொல்கிறேன், அதை அப்டேட் பண்ணுறேன். இதுக்காக தான் நான் டெய்லி வீடியோ போடுறது, உடற்பயிற்சி பண்ணுறது.